ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாம் கோஹினூர் வைரத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கோஹினூர் வைரத்தோட வரலாற்றை வாங்க கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். கோஹினூர், கோஹினூர் அப்படின்னு அந்த வார்த்தையை பிரிப்பாங்க. இது வந்து ஒரு பாரசீக மொழி சொல். இது வந்து நம்ம இந்தியன் வேர்டு கிடையாது. இது ஒரு பாரசீக மொழி சொல். இதோடைய அர்த்தம் ஒளி மலைன்னு பெயர். இந்த வைரத்தோடைய மொத்த எடை வந்து 21.12 கிராம். இப்போ வந்து இது இங்கிலாந்து நாட்டுக்கிட்டே இருக்குது. இது உலகத்திலேயே மிகப்பெரிய வைரங்களில் ஒன்று. இது வந்து ஒரு கோல்கொண்டா வைரம். அதாவது நம்ம ஆந்திர பிரதேஷ் அந்த பக்கத்தில் இருக்க அந்த கோல்கொண்டாங்கிற இடத்துலேருந்து எடுத்திருக்காங்க. இது வந்து கரெக்டாக கொல்லூர் அப்படிங்கிற இடத்துலேருந்து வெட்டி எடுக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சில பேர் சொல்கிறாங்க. மரபு வழி கதைகள் என்ன சொல்லுதுன்னா, காக்கத்தியர் அப்படிங்கிற அரச மரபு ஆட்சி பண்ண போது தான் இந்த வைரம் வந்து வெட்டி எடுத்திருக்காங்க. அந்த காக்கத்தியர்களுடைய குலதெய்வம் வந்து வாரங்கல்ல இருக்க பத்திரகாளி அம்மன். அந்த அம்மனுடைய சிலையிட இடது கண்ணா அந்த வைரத்தை வச்சிருந்ததா ஒரு வரலாறு உண்டு. அதே போல் டெல்லி சுல்தானான அலாவுதீன் கில்ஜி தென்னிந்தியா மேலே படையெடுத்து வந்தப்ப இந்த வைரத்தை கொள்ளையடிச்சிட்டு போனார்னு சொல்லப்படுது. ஆனால் இதோடைய கன்ஃபர்மேஷன், அதாவது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வந்து 1740லேருந்தே கிடைக்கிது. நாதிர் ஷாங்கிறவர் டெல்லியிலிருந்து கொள்ளையடிச்சிட்டு போனதா இதை சொல்கிறாங்க. அது திரும்பவும் முகலாய பேரரசர்களுடைய சிம்மாசனமான மயிலாசனத்தில் பதிச்சிருக்காங்க. இது வந்து ஆசியாவுடைய தெற்கு மேற்குன்னு ஏகப்பட்ட ராஜ்யங்கள் கிட்ட இந்த வைரம் வந்து கைமாறி இருக்கு. அது அப்படியே பிரிட்டிஷர்ஸ் கைகிட்ட எப்படி வந்துச்சுன்னா, 1849ல் பிரிட்டிஷர்ஸ் பஞ்சாப்பை வந்து அவங்க பிரிட்டிஷ் இந்தியாவோட இணைச்சிக்கிட்டப்போ அங்கே ராஜாவாக இருந்தவர் 11 வயசான திலீப் சிங். ஆனால் உண்மையான ராஜா யாருன்னா ஜம்மு காஷ்மீரோட முதலாம் மகாராஜாவான குலாப் சிங் இருந்திருக்காரு. இவர் வந்து பிரிட்டிஷர்ஸோட இணக்கமாக ஆட்சி நடத்தியிருக்காரு. அந்த காலத்தில் இந்த 11 வயசு மகாராஜா கிட்ட இருந்து இந்த வைரத்தை பிரிட்டிஷர்ஸ் வாங்கியிருக்காங்க. அது அப்படியே வந்து கிஃப்ட் யாருக்கு பண்ணியிருக்காங்கன்னா, அப்போதைய பிரிட்டிஷ் மகாராணியான விக்டோரியா அம்மையாருக்கு பண்ணியிருக்காங்க. இது வந்து எப்படி வெட்டப்பட்டிருக்குன்னா, இது ஈரானிய கலைகள் அந்த ஒரு மெத்தடில் வந்து இந்த வைரத்தை வெட்டி எடுத்திருக்காங்க. அந்த தரியாயினூர் அப்படிங்கிற ஒரு வைரம் இருக்குது. அதே போல தான் அந்த கோஹினூர் வைரத்தையும் வெட்டியிருக்காங்க. ஆனால் அந்த தரியாயினூர் வைரம் வந்து இப்போ ஈரானிய அரசாங்கத்துக்கிட்ட இருக்கதா சொல்கிறாங்க. 1851ல் இந்த வைரம் லண்டன் அருங்காட்சியகத்தில் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கு.
ஆனால் அது வெட்டப்பட்டிருந்த முறை அங்கே உள்ள அந்த நாட்டுக்காரங்களை கவரலை. அதனால் மகாராணி விக்டோரியாவுடைய கணவரான ஆல்பர்ட் இதை வந்து நீள்வட்ட வடிவில் வெட்டுங்க அப்படின்னு சொல்லி காஸ்டர் டைமண்ட்ஸ் அப்படிங்கிற கம்பெனிக்கு ஆர்டர் போட்டிருக்காரு. ஆனால் இந்த வைரத்தை மேலோட்டமாக பார்க்கும்போது இதில் ஒரு கருப்பு ஓட்டை இருக்க மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். இருந்தப்போ இந்த வைரம் வந்து முழுவதும் உயிரோட்டமுள்ள வைரம் அப்படின்னு வந்து வைரவியலாளர்கள், அதாவது அந்த டைமண்ட் இதில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இந்த வைரம் வந்து முழுசாக உயிர் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ஒரு கருப்பு வரலாறு இந்த வைரத்துக்கு உண்டு. அது என்னன்னா, இந்த வைரத்துக்காக ஏகப்பட்ட ராஜ்யங்கள் வந்து அழிஞ்சு போயிருக்கு. இதை எந்த ஆண் போட்டுக்கிட்டாலும் துரதிருஷ்டம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லி ஒரு கதை உண்டு. அதே போல தான் இதை வாங்கி வச்சிருந்த மகாராஜாக்கள் ஏகப்பட்ட பேரோட ராஜ்யங்கள் அழிஞ்சிருக்கு. அதனால வந்து அந்த பெண்கள்கிட்ட இந்த வைரம் இருந்தா ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மித் இருக்கு. அதனால தானோ என்னவோ பிரிட்டிஷர்ஸ் நேராக வந்து இதை கிங்கு கிட்ட கொடுக்காம அப்போ இருந்த குவீன் விக்டோரியாட்ட கொடுத்துட்டாங்க. இது வரைக்கும் யூகேல வந்த மகாராணிகள் கூட பெண்கள் தான் இதை வந்து அணிஞ்சிருப்பாங்களாம். ராஜாக்கள் அணிய மாட்டாங்களாம், பெண்கள் தான் அணிஞ்சிருப்பாங்களாம். விக்டோரியா மகாராணி இதை ஃபஸ்ட்டு வந்து இவங்க ஆடையோட அட்டாச் பண்ணியும் அடுத்ததாக இதை மகுடத்தில் வச்சும் போட்டுக்கிட்டாங்க. இப்போ வரைக்கும் அந்த மகாராணியோட கிரீடத்தில் தான் அந்த வைரம் இருக்குது. 1901ஆம் ஆண்டு விக்டோரியா மகாராணி இறந்தப்புறம் இது பிரிட்டிஷோட அடுத்த ராணியான அலெக்சாண்ட்ரியாட்ட போயிருச்சு. திருப்பி 1911 அடுத்தது வந்த மகாராணியான மேரி கிட்ட இந்த வைரம் கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் 1937ஆம் ஆண்டு ராணி எலிசபெத் ஆட்சிக்கு வர்றாங்க. அவங்க கிட்ட தான் அந்த வைரம் இறக்குற வரைக்குமே இப்போ வரைக்கும் இருந்துச்சு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? இதை பற்றின கருத்துக்களை தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்ம சேனல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.